இன்றைய வெளிச்சத்தின் அன்பு வாழ்த்துக்கள். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், வேதம் சொல்லுகிற ஒரு காரியம். இந்த வீடியோவை கொஞ்சம் கவனித்து பாருங்களேன். பாப்பாவையும் பாருங்கள், சூழ்நிலையை பார்க்காம அது சாக்லேட் சாப்பிட்றதுல ரொம்ப கவனமாக இருக்குது. ஆமாங்க, சந்தோஷன்றது சூழ்நிலையை சார்ந்ததல்ல, அதனுடைய மனநிலையை சார்ந்தது. சூழ்நிலையை நம்ம பார்ப்போம்னாக்க, சூழ்நிலைக்கு நம்ம அடிமையாக இருப்போம்னாக்க, சூழ்நிலை மாறுகிற போது நாம் நம்முடைய மகிழ்ச்சியை இழந்து விடுகிறோம். இந்த குழந்தைகளைப் போல் நம்ம மாறிட்டோம்னாக்கா மகிழ்ச்சியும் மாறாது. ஆமாம், நம்மை படைத்த தேவன் என்னை பார்த்து கொள்ளுவார் என்று நான் அவருடைய வார்த்தையின்படி நடக்கிற போது என்னுடைய மகிழ்ச்சி ஒருபோதும் மாறப்போகிறது கிடையாது. ஆனால் இந்த உலகத்தை சார்ந்து, மனுஷங்களை சார்ந்து நான் அந்த சூழ்நிலைகளுக்கு நான் இடம் கொடுக்கிற போது தான் என்னுடைய மகிழ்ச்சியை நான் இழந்து விடுகிறேன், சந்தோஷத்தை இழந்து விடுகிறேன். நானே வலிய போய் ஒரு போராட்டத்தை, வேதனையை நான் வாங்கி கொள்ளுகிறேன். எனவே படைத்தவருடைய கரங்களிலே நாம் நம்மை ஒப்பு கொடுத்து விட்டு அவர் காட்டுகிற வழியிலே நாம் நடக்கிற போது நிச்சயமாய் நம்முடைய மகிழ்ச்சி மாறாது.